ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்மகிட்ட ஐடி பெற்று இந்த கைரேகை வச்சு பணம் எடுத்தக்கூடிய நண்பர்கள் ஒரு ரெண்டு தினமாக ஃபுல்லாக நம்ம கால் பண்ணுறீங்க, வாட்ஸ்அப் சேட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. நானும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணிட்டு தான் வரேங்க. ஆனால் அதிக பேர்த்துக்கு நம்ம ஐடி பண்ணதுனால நம்மளை வந்து அத்தனை பேரும் ஒரே டைமில் வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளும் போது நம்ம கரெக்டாக கைட் பண்ண முடியல. நானும் கொஞ்சம் பிஸியாக இருந்துக்கிட்டு யாருக்கும் அவ்வளோவா ரிப்ளை பண்ண முடியல. ஒரு பாதி பேருக்கு தான் ரிப்ளை பண்ணேன். இருந்தாலும் நம்மளை நம்பி நீங்கள் ஐடி பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதனால் வந்து ஒரு முக்கியமான தகவல் நான் சொல்லிடுறேன். இந்த தவறுகளை நாளைக்கு செய்யாமல் திருத்திக்குங்க. அதாவது ஒரு ஐடி ஒரு கம்பெனிலேருந்து நம்ம வந்து பண்ணி தராங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு நூறு பேர் இருப்பாங்க, ஒரு மாதத்தில் ஒரு இரநூறு பேர், ஒரு வருஷத்தில் ஒரு பத்தாயிரம் பேர். அதே போக போக லட்சக்கணக்கில் ஐடி பண்ண பண்ண அதிக பேர் ஒர்க் பண்ணும்போது ஆப் அப்பப்போ அப்டேட் பண்ணுவாங்க. ஓகேங்களா, சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்னு சொல்லுவாங்க. அப்போ தான் அந்த ஆப் நல்லா ஒர்க் ஆகும். ஏன்னா வந்து வாடிக்கையாளர் அதிகம் வந்துட்டாங்க. அப்போ அதுக்கான ஆப் அப்டேட் பண்ணி அவங்க லான்ச் பண்ணிடுவாங்க. ஆனால் நாம் வந்து ப்ளே ஸ்டோரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அப்டேட் கொடுக்காம வந்து பழைய வெர்ஷன்லேயே வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ என்னென்னா பல பேர்த்துக்கு வந்து ஹேங் ஆகுது ஆப்பு. அதனால் நீங்கள் அப்பப்போ ஆப் அப்டேட் ஆகிருக்குதா அப்படிங்கிறத ப்ளே ஸ்டோரில் போய் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்டேட் காமிக்கும். இல்லைன்னா டெய்லியும் ஆப் ஓப்பன் பண்ணும்போது அப்டேட்டுன்னு சொல்லி வரும், அதை ஸ்கிப் பண்ணாமல் கொடுத்துருங்க. நீங்கள் அப்டேட் பண்ணால் மட்டும்தான் நல்லா ஒர்க் ஆகும். ஓகேங்களா. அதேமாரி இந்த அப்டேட் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒர்க் ஆகலை அப்படின்னா நமக்கு கால் பண்ணுறீங்க, நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஏன்னா நான் இனி ஐடி பண்ணுறதை குறைச்சிக்கிட்டா தான். அதனால தான் நம்ம வந்து இப்போ நேரடியாக போய் போய் ஐடி பண்ணுறதெல்லாம் குறைச்சிக்கிட்டு நம்மளை தேடி வரவங்களுக்கு பக்காவாக இல்லை ஒரே டைமில் எல்லாம் கற்றுக் கொடுத்து நம்ம சொல்லி கொடுத்து ஐடி பண்ணி கிளியர் பண்ணி கொடுத்துறது. இப்போ நானே ஐடி வந்து என்னால் அதிகமாக ஹேண்டில் பண்ண முடியாதனால ஐடி குறைச்சிக்கிட்டேன். ஓகேங்களா. இருக்கிறவங்களுக்கு கரெக்டாக நம்ம ஹெல்ப் பண்ணவே அவங்க மூலியமாகவே வருமானம் வந்துட்டுருக்கோம். அதனால் புது ஐடி வந்து நான் தேடி போகாமல் நம்மளை நம்பி வரவங்களுக்கு மட்டும் நம்ம வந்து ஐடி பண்ணி கொடுத்துட்டு வராங்க, ட்ரைனிங் பக்காவாக கொடுத்து. அதனால் அப்டேட் அப்படிங்கிறத நீங்கள் ஒன்று ப்ளே ஸ்டோரில் போய் செக் பண்ணி பார்த்துக்கணும். இல்லை அப்படின்னா என்னாச்சும் ஒர்க் ஆகலை அப்படின்னா நம்மளை தொடர்பு கொண்டு நம்ம கொஞ்சம் பிஸியாக இருந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாமல் போகுது அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக கஸ்டமருக்கு தொடர்பு கொண்டலாம். கஸ்டமர் கேர், ஓகே, அந்த கம்பெனியோட கஸ்டமர் கேர் தொடர்பு கொண்டால் ஆக்சஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஆப் அப்டேட் பண்ணாலும் சொல்லிடுவாங்க, இல்லை வேறு என்னாச்சும் மேஜர் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ நீங்கள் ஏன்ட்ட சொல்லி நான் அங்கே சொல்லி அங்கேருந்து உங்களுக்கு கால் பண்ணி இங்கே வந்து கைட் பண்ணி ஹெல்ப் பண்ணுறதுக்குள்ளார நீங்கள் டேரெக்டாக தொடர்பு கொள்றீங்க, அதாவது பதிவு பண்ண மொபைல் லைன்லேருந்து தொடர்பு கொள்றீங்கன்னா லைவாகவே உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க ஒரு பிரச்சனையும். ஓகேங்களா. கம்பெனி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணல, ரெஸ்பான்ஸ் கொடு கரெக்டாக கொடுக்கல அப்படின்னா அடுத்த கணமே எனக்கு கால் பண்ணுங்கள் அல்லது வாட்ஸ்அப் சேட் பண்ணுங்கள். நானும் ஒரு சில தகவல்கள் மட்டும்தான் நம்ம ஐடி பண்ணுறேங்க, கமிஷன்ஸ் என்னன்னு சொல்கிறேங்க, சாதாரண பேசிக் ரீசன் ப்ராப்ளத்தை எல்லாத்தையும் சொல்லிடுவோங்க, நல்லது கெட்டது இதெல்லாமே சொல்லிடுவோங்க. ஆனால் ஆக்சஸ்ன்னு ஒன்று இருக்குது. சிஸ்டம் போட்டு சர்வர் மெயின்டைன் பண்ணி கவர்மெண்ட் லைசன்ஸ் வச்சு கம்பெனி வச்சு கஸ்டமர் கேர் போட்டு பண்ணுறீங்க கம்பெனி தான்.
நம்மகிட்ட ஒரு இருபது சதவீதம்னா ஒரு முப்பது சதவீதம் அவங்ககிட்ட தான் இருக்கும். ஓகேங்களா? மீதி ஒரு ஐம்பது சதவீதம் நம்ம வந்து ஒன்றா கற்றுக்கணும், நல்லது கெட்டதெல்லாம் கற்றுக்கணும், ட்ரைனிங் ஆகணும். இதெல்லாம் எடுத்தோடனே டக்கு டக்குன்னு எல்லாமே செஞ்சிடணும், செய்ய முடியல அப்படின்னு பதட்டக்கூடாது. பொறுமையாக ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டு நம்ம மூவ் பண்ணால் தான் கரெக்டாக பிஸ்னஸ் கொண்டு போக முடியும். முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு பேக்கப் சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறேன். ஒரு சிலர் புரிஞ்சுக்கிறதுல பல பேர் புரிஞ்சுக்கிட்டு ஓகேன்ட்டு பயணிக்கிறீங்க. பொறுமை அவசியங்கிறத புரிஞ்சுக்குங்க. நானும் உங்களுக்காக தான் ஒர்க் பண்ணுறேன். உங்கள் மூலியமாக தான் எனக்கு ஒரு வருமானம் வருது. எனக்கான தெய்வம் நீங்கள் தான். ஓகேங்களா? அதனால் உங்களுக்கு நான் எந்த இடத்துலையும் எந்த ஒரு பிரச்சனையும் சிக்கலும் கொண்டு வந்து விட்டுறக்கூடாதுனால தான் நம்ம வந்து நேரடியாக வாங்க, உங்களுக்கு பக்காவாக ஐடி பண்ணி கொடுத்து ட்ரைனிங் கொடுத்துட்றேன். ஏன்னா நீங்கள் ஆன்லைனில் இருந்துகிட்டு ஐடி பண்ணால் ஒன்றுமே புரியாது. ஓகேங்களா?